கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். எங்களை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே.
Hallelujah. Thank you, Lord. Thank you, Lord.
எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே.
Hallelujah.
எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன்? நன்றி நன்றி ஐயா, ஆஹா கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆஹா கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். நேரங்களில் பலன் தந்தீரையா. சுகமானே சுகமானே தழும்புகளால் சுகமானே, என் குடும்ப மருத்துவர் நீரே. சுகமானே சுகமானே தழும்புகளால் சுகமானே, என் குடும்ப வைத்தியர் நீரே. நன்றி நன்றி ஐயா, ஆஹா கோடி கோடி நன்றி ஐயா.
நன்றி நன்றி ஐயா, ஆஹா கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். எங்களை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன்.
ஹல்லேலூயா. உற்சாகமாய் கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். அடுத்தபடியாக கடைசியாக நம்ம ஜெபிக்கலாம். நாளை ஆராதனையில சங்கீதம் வாசிக்கிற பிள்ளைகள், நீதிமொழிகள் வாசிக்கிற பிள்ளைகள் ஞானமாய் வாசிக்க, பிழையின்றி வாசிக்க கர்த்தர் கிருபை பாராட்டணும். அதற்காக ஜெபித்து இன்னுமாய் இன்றைய நாள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலையெல்லாம் நடந்துச்சு. இந்த ஸ்பீக்கர் எல்லாம் அங்க வச்சிருக்கிறத நீங்க பாக்குறீங்க. இன்னும் நிறைய வேலைகள் எல்லாம் நடந்தது. இன்னும் குறைவாய் இருக்கிற எல்லா வேலைகளையும் கர்த்தர் நிறைவாய் நடத்தி தரும்படியாய் ஜெபித்து, நம்முடைய சபையின் எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திக்கும்படியாய் ஜெபித்து, நம்முடைய ஊழியரையும் உடன் ஊழியர்களையும் அவருடைய குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபித்து, நம்முடைய சபைக்கு இன்னும் அநேக ஆத்துமாக்களை கர்த்தர் தரும்படியாய் நம்ம யாராவது கடைசியாக நம்ம ஜெபிக்கலாம்.
தேவனாய் கர்த்தாவே, ஆசீர்வதிக்கப்பட்டப்பா இந்த நல்ல மாலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு கூட நம்ம துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வாரம் முழுதுமாய் கர்த்தாவே நீர் எங்களை கண்மணி போல பாதுகாத்து பராமரித்து போஷித்து ஆண்டவரே ஏசப்பா இந்த நாளில் கூட கர்த்தாவே ஏசப்பா காத்திருப்பு கூட்டத்தில் ஆண்டவரே ஜெபிக்கும்படியா எங்களை கொண்டு வந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி.
ஆமென்.
எங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள கர்த்தர் தாமே எங்களை தகுதிப்படுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றிப்பா.
ஏசப்பா சொல்லப்பட்ட ஜெப குறிப்புக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஆமென்.
நாளை நடக்கிற ஏசப்பா பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனை கருத்துக்களை ஒப்பு கொடுக்கிறோம். என் தேவ ஆவியானவர் ஆரம்பம் முதல் முடிவு பரியந்தும் கர்த்தர் தாம் ஆண்டவரே ஜெபிக்கிறோம், பாராட்டுங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். பாராட்டுங்க.
இன்னுமாய் கூட ஆண்டவரே நீதிமொழிகள் வாசிக்கிற பிள்ளையும் கருத்துக்களை ஒப்பு கொடுக்கிறோம், பரிசுத்தப்படுத்துக. எந்த பிள்ளை வாசிக்கிறதோ அவங்களுக்கு ஞானமாய் ஆண்டவரே வாசிக்க கர்த்தர் தாமே கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். கிருப பாராட்டுங்க.
ஏசப்பா நீங்க செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. இன்னுமாய் கூட கர்த்தாவே சபைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு இவ்வளோ பெரிய இடத்தை கொடுத்து கர்த்தாவே இவ்வளோ பெரிய ஆலயத்தை கட்டும்படியாய் கர்த்தர் நீங்க கிருபை தந்தீங்களே, நன்றி ராஜா.
நன்றி ராஜா.
ஆண்டவரே இம்மட்டுமாய் கர்த்தர் நடத்தினவர் இனிமேலும் நடத்த போவதற்காய் நன்றி ஆண்டவரே.
நடத்துங்கப்பா.
இத்தனை தேவைகளை நீங்க சந்தித்தீங்களே, உமக்கு நன்றி ஆண்டவரே.
நன்றி ராஜா.
சர்ச்சு வேலை அநேக குறைகளா இருக்கிறது ஏசப்பா ஆண்டவரே.
வேலைகளை கர்த்தர் நேற்றே நடத்தித்தாங்க. அப்பா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுங்களை கூட வாங்க கர்த்தர் கிருபை. அப்பா இந்த இடத்துல எல்லாம் அது பொருத்தப்பட என் தேவன் தாமே நீங்க அனுக்கிரகம் பாராட்டும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் அநேக தேவைகள் இருக்குது ஆண்டவரே, தேவைகள் எல்லாம் சந்திங்க அப்பா.
ஆமாப்பா, சந்திங்க ராஜா.
அந்த ஆலயம் முழுவதுமாய் அப்பா ஆண்டவரே அப்பா எல்லா முழுவதுமாய் கர்த்தாவே பூரணமாய் கட்டி முடித்து எல்லா தேவைகளை சந்தித்து ஆண்டவரே இயேசப்பா விடுதலையோடு ஆண்டவரும் சமூகத்தில் ஆராதிக்க என் தேவன் தாமே வழிவாசலை திறந்து தரும்படியாய் ஜெபிக்கிறோம். அதற்கு ஆண்டவரே ஜெபிக்கிற உள்ளங்களையும் ஆண்டவரே கொடுக்கிற கரங்களை கர்த்தர் நீங்க எழுப்பி தரும்படியாய் ஜெபிக்கிறோம். இன்னமாய் கூட கர்த்தாவே விசேஷித்தமாக இவ்வளவு பெரிய ஆலயத்தை கொடுத்து கர்த்தாவே இருக்கிற ஆத்துமாக்கள் போதாது, இன்னும் அநேக ஆத்துமாக்களை கொடுத்து சபையை நீங்க ஆசீர்வதிக்க போற கிருபைக்காக நன்றி.
ஆமாப்பா, நன்றி.
ஊழியக்காரருக்காய் சோத்திரம் ஆண்டவரே. ஊழியக்காரருக்கு நல்ல சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை கொடுங்க அப்பா. அவருடைய மனைவியை பாதுகாத்துக் கொள்ளுங்க, நல்ல சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை கொடுங்க அப்பா.
ஆமென்,
ஊழியக்காரர் குடும்பங்களை கர்த்தர் நீங்க பாதுகாத்துக் கொள்ளும்படியே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்,
ஊழியக்காரர் குடும்பத்து தேவைகள் எல்லாம் நீங்க சந்திங்க ஆண்டவரே. குறையில்லாமல் கர்த்தர் ஆண்டவரே நிறைவாய் ஆண்டவரே ஒவ்வொரு காரியங்களும் நீங்க மாற்றி தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். வழி நடத்துங்கப்பா.
ஏசப்பா இன்னும் விசேஷத்தை ஞானத்தை கொடுத்து இன்னும் விசேஷத்தை அபிஷேகங்களை கொடுத்து ஊழியக்காரர் ஆண்டவரே கனப்படுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்,
அப்பா ஆண்டவரே உடன் ஊழியக்கார குடும்பங்களுக்காய் சோத்திரம் அப்பா ஆண்டவரே.
ஆமென்.
இருக்கிற ஒவ்வொரு உடன் ஊழியக்கார ஆண்டவரும் கருத்துக்களை ஒப்பு கொடுக்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
ஊழியக்காரருக்கு கீழ்ப்படிந்து ஞானமாய் நடந்து கொள்ள கர்த்தர் தாமே நீங்க கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். கிருபை பாராட்டுங்க.
ஊழியக்கார குடும்பங்களை ஆசீர்வதிங்க, நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா. நீங்க செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.
ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அப்படியே செய்கிறபடியால் கர்த்தரை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கூட சங்கீத தியானத்திற்காய் நம்முடைய போதகரை கரங்களை தட்டி வரவேற்கலாம்.
அல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கூட காத்திருப்பு கூட்டத்துக்கு வந்திருக்கிறவங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். என் தேவனாகிய கர்த்தர்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எல்லாம் சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆமென். அல்லேலூயா. இந்த நாளில் இந்த சங்கீத தியானத்திற்காக 65வது சங்கீதத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். சரி, 1, 2 இந்த ரெண்டு வசனங்களை நம்ம வாசிப்போமா?
ஆமென், அல்லேலூயா. கவனி, இதுல மூன்று காரியங்களை இங்க நாம் பார்க்கிறோம். நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த ரெண்டாவது வசனத்தை மாத்திரம் பிடிச்சுக்குவோம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று சொல்லி நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர் என்று நம்ம விசுவாசிப்போம். நல்லதுதான், அதுதான் கரெக்ட், உண்மை. நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர் தான். அதுக்கு முன்பதாக அதை பற்றி அங்க ரெண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபத்தை கேட்கிறவரே என்று சொல்வதற்கு முன்பதாக ரெண்டு விஷயங்கள் அதுக்கு முன்பதாக சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர் தான். சிறு பிள்ளைகள் ஜெபித்தாலும் ஆண்டவர் கேட்பாரு, வாலிப பிள்ளைகள் ஜெபித்தாலும் ஆண்டவர் கேட்பாரு, வயதானவங்க ஜெபித்தாலும் ஆண்டவர் கேட்பாரு, அவருடைய சொந்த ஜனங்கள் யார் ஜெபித்தாலும் கேட்பாரு. இன்னும் சொல்ல போனா புறஜாதி மக்கள் யார் ஜெபித்தாலும் கேட்பார். மாம்சத்தில் இருக்கிற யாவர் ஜெபித்தாலும் அப்படி ஆண்டவர் நிச்சயமா ஜெபத்தை கேட்பார். அதுல எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் அது இந்த ரெண்டு காரியங்களோட வாழ்க்கையில இருந்தாதான் நம்ம ஜெபிக்கிற ஜெபத்தை ஆண்டவர் கேட்பார். அல்லேலூயா. ஒருவேளை அநேக காரியங்களை குறித்து நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். உங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்காக நீங்க ஜெபிக்கலாம். ஒருவேளை உங்களோட ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக நீங்க ஜெபிக்கலாம். உங்க பிள்ளையுடைய படிப்புக்காக, உங்க பிள்ளையுடைய எதிர்காலத்துக்காக, உங்க பிள்ளையுடைய திருமண வாழ்க்கைக்காக, உங்க பிள்ளையுடைய வேலைக்காக நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். இல்லாவிட்டால் உங்களுடைய சரீர பலவீனத்துக்காக நீங்க ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். உங்கள் குடும்பத்தின் தேவைகளுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். நம்முடைய ஆண்டவர் நிச்சயமாகவே ஜெபத்தை கேட்பார். ஏன்னா ஜெபம் பண்றவங்கள ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். பைபிளை யாரெல்லாம் அவருக்கு பிரியமா இருந்து ஜெபம் பண்ணாங்களோ அவங்க ஜெபத்தெல்லாம் ஆண்டவர் கேட்டிருக்கிறார். தானியேலின் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். கொர்நேலியுவின் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். அன்னாளின் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். தாவீதுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். மோசேவின் ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுத்தார். ஆபிரகாமின் ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுத்தார். சொல்லிக்கொண்டே போகலாம். எஸ்தர் ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். இப்படி அநேகருடைய ஜெபங்களுக்கு தேவன் பதில் கொடுத்தார். நம்முடைய ஜெபங்களுக்கு தேவன் பதில் கொடுப்பார். ஏன்னா நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் நிச்சயமாக ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானது. ஜெபிக்கிற பிள்ளைகளை பார்த்த உடனே ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுது. ஆகையினால ஜெபிப்பதற்கு முன்பதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ரெண்டு காரியங்களை நம்ம மறந்து விடுகிறோம். முதல்ல சொல்லுது, தேவனே சீயோனில் உமக்காக துதியானது அமைந்து காத்திருக்கிறது. ஜெபிப்பதற்கு முன்பதாக நல்லா கவனிங்க தேவ ஜனமே, தேவனுடைய பிள்ளைகளை நாம் ஜெபிப்பதற்கு முன்பதாக நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஆண்டவர் என்ன விரும்புகிறார்? ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்க, நம்முடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுக்க, நம்முடைய ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் அற்புதங்கள் அதிசயங்களை செய்ய நம்ம கிட்ட விரும்புகிற காரியம் என்ன? நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற காரியம் என்ன? சீயோனில் உமக்காக துதியானது அமைந்து காத்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப ஜெபிப்பதற்கு முன்பதாக ஏதோ ஒரு காரியத்திற்காக, ஏதோ ஒரு பிரச்சனைக்காக, ஏதோ ஒரு தேவைக்காக நீங்கள் ஜெபிப்பதற்கு முன்பதாக ஆண்டவருக்கு துதி பலியை நீங்கள் செலுத்த வேண்டுமா? அவரை நீங்கள் துதிக்க வேண்டுமா? ஏன்னா அந்த ஜனங்களை எனக்கென்றே தெரிந்து கொண்டேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள். அவர் துதிகளிலே பிரியப்படுகிறவர், அவர் துதிக்கு பாத்திரர், அவர் ஒருவரே துதிக்கு தக்கவர். அந்த துதி அவர் ஒருவருக்கு உண்டானது. அப்படியானால் நம்ம ஜெபிப்பதற்கு முன்பதாக ஆண்டவரை துதிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு நீங்கள் ஆண்டவரை துதிக்கிறீங்களோ, மனதார துதிக்கிறீங்களோ, முழு இருதயத்தோடு துதிக்கிறீங்களோ, தேவ செய்த நன்மைகளை எண்ணி நீங்க துதிக்கிறீங்களோ, அந்த துதி பரலோகத்தில் போய் எட்டுகிறது. அந்த துதியிலே அவர் வாசம் பண்ணுகிறார். அந்த துதியிலே அவர் பிரியப்படுகிறார். நீ துதிக்கும் பொழுது பரலோகம் மகிழ்ந்து களி கூறுகிறது. அப்படி துதித்து விட்ட பிறகு நீங்கள் ஜெபிக்கும் போது உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு உங்க ஜெபத்துக்கு தேவன் நிச்சயமாய் பதில் தருவார். உங்க ஜெபத்தை கேட்டு நிச்சயமாய் ஆண்டவர் அற்புதங்களை அடையாளங்களை தேவன் செய்வார். ஆனா மாறாக நம்ம என்ன பண்றோம்? உடனே ஜெபம்தான். நம்ம தேவைகளுக்காக, நம்ம கஷ்டத்துக்காக, நம்முடைய வறுமைக்காக, நம்ம கடன் பிரச்சனைக்காக, நம்முடைய வியாதிக்காக, பலவீனத்துக்காக உடனே ஜெபிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆண்டவர் பார்ப்பாரு, எப்ப பார்த்தாலும் என் மக குறையவே சொல்லி ஜெபிக்குதே, தேவையவே சொல்லி ஜெபிக்குதே, பலவீனத்தை வியாதி சொல்லியே ஜெபிக்குதே, எவ்வளோ அற்புதம் நான் செஞ்சிருப்பேன், எவ்வளோ அதிசயம் செஞ்சிருப்பேன், ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறேன், ஒவ்வொரு நாளும் வழி நடத்துறேன், ஒவ்வொரு நாளும் தேவைகளை சந்திக்கிறேன், ஒவ்வொரு நாளும் உண்ண உணவை தருகிறேன், ஒவ்வொரு நாளும் உடுக்க உடைய தருகிறேன், ஒவ்வொரு நாளும் அவளை நல்ல ஜீவனோட வச்சிருக்கிறேன். நன்றி உள்ள இருதயத்தோடு என் பிள்ளை செய்த நன்மை நினைச்சு துதிக்குன்னு பார்த்தா என் பிள்ளை துதிக்காம எப்ப பார்த்தாலும் அழுது ஜெபித்து கொண்டே இருக்குது. அது இல்லை, இது இல்லை, அது தேவை, இது தேவை, குடும்பத்துல பிரச்சனை, சரீரத்துல பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை, வேலை ஸ்தலத்துல பிரச்சனை, இப்படியே என் பிள்ளை எப்ப பார்த்தாலும் ஜெபமே பண்ணதை தவிர நான் செய்த நன்மைக்கு மாறாக பதிலாக நன்றி சொல்லலையே, துதிக்கலையேன்னு சொல்லி ஆண்டவர் நிச்சயமாகவே நம்ம மேல வருத்தம் அடைவார். அன்பு பிள்ளைகளை, நீங்க நிறைய பேருடைய ஜெபம் அப்படிதான், எப்ப பார்த்தாலும் ஜெபம், எல்லாத்துக்குமே ஜெபம். ஜெபம் பண்றது தப்பு இல்லை. அது முன்பதாக ஆண்டவர் நமக்கு எவ்வளவு அற்புதம் செஞ்சிருக்கிறாரு.
உலகத்தை பாருங்க, சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, நிம்மதி இல்லாம, வீடு வாசல் இல்லாம, சாப்பிட நல்ல ஒரு சாப்பாடு இல்லாம, உடுத்திக்கொள்ள நல்ல ஒரு வஸ்திரம் இல்லாம எவ்வளோ வறுமையிலும் தரித்திரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் நம்மளை அற்புதமா வச்சிருக்கிறாரு. ஆனா நம்ம தான் அவர் என்ன பண்றது இல்ல, துதிக்கிறது இல்லைங்க. நம்ம தான் அவருக்கு நன்றி சொல்றது இல்லை. உடனே ஜெபம்தான், எனக்கு இதை தாரும், எனக்கு அதை தாரும், எனக்கு இதெல்லாம் வேணும். ஆண்டவர் உடனே நம்ம டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஆண்டவருக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்குங்க. ஆனா ஜெபிப்பதற்கு முன்பதாக உன் வாழ்க்கையில எவ்வளோ நன்மை செஞ்சிருக்காரு பாருங்க, அதை எண்ணி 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 முதல்ல கர்த்தருக்கு என்ன பண்ணுங்க, நன்றி சொல்லுங்க, அவரை துதிங்க, சோத்திரம் பண்ணுங்க. அதற்கு பிறகு ஜெபிங்க. உங்க ஜெபம் கர்த்தருக்கு பிரியமா இருக்கும். உங்க ஜெபத்துக்கு பதில் வரும். உங்க ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் நிச்சயமாய் அற்புதங்களை அடையாளங்களை ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா. ரெண்டாவது பாருங்க, நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கணும்னா ரெண்டாவது பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும். மூன்றாவது தான் ஜெபம் சொல்லுது. ஜெபம் பண்ணுவதற்கு முன்பதாக நாம் பொருத்தனைகளை செய்து அந்த பொருத்தனைகளை நாம் நிறைவேற்றுகிற பிள்ளைகளா இருக்கும் பொழுது நம்முடைய ஜெபங்களுக்கு ஆண்டவர் உடனே பதில் தருவார். அன்னாளை குறித்து உங்களுக்கு எல்லாமே நல்லாவே தெரியும். அதுக்கு முன்பதாக பல முறை சர்ச்சைக்கு போயிருப்பா, பலி செலுத்தியிருப்பா, காணிக்க படைச்சிருப்பா, ஜெபிச்சிருப்பா, கண்ணீரோடு ஜெபிச்சிருப்பா. ஒரு பிள்ளை வேணும்னு சொல்லி அந்த நிந்தை மாறணும், அவமானம் மாறணும், கேலி பரியாசம் மாறணும், சமுதாயத்தில் நான் தலை நிமிர்ந்து நடக்கணும், எனக்கென்ற ஒரு வாரிசு உண்டாகணும்னு சொல்லி அவ அழுது அழுது ஜெபிச்சிருப்பா. பல விதத்துல ஜெபிச்சிருப்பா, பல நாள் ஜெபிச்சிருப்பா, பல நேரங்களில் ஜெபிச்சிருப்பா. ஆனா பாருங்க, அவ ஜெபம் என்ன பண்ணல, கேட்கப்படல, ஜெபத்துக்கு பதில் வரல, நிந்தைகள் மாறல, அவமானங்கள் மாறல, கேலி பரியாசம் மாறல. ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டு தூங்காம சாப்பிடாம வேதனைப்பட்டு கொண்டே இருப்பா. ஆனா ஜெபத்துக்கு முன்பதாக இப்போ ஒரு காரியம் பண்றா, பொருத்தனை செய்து அவள் ஜெபிக்கிறாள். பொருத்தனை செய்து விட்ட பிறகு ஜெபிக்க, ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை நீர் தருவீரானால் அந்த ஆண் பிள்ளையை நான் உமக்காகவே கொடுத்து விடுகிறேன், ஊழியத்துக்காகவே கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி அவள் பொருத்தனை பண்ணி ஜெபித்த உடனே அவள் ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுத்து அந்த ஆண்டிலே பாருங்க, அந்த நாளிலேயே ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்து அழகான ஒரு சாமுவேலை கர்த்தர் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஜெபிப்பதற்கு முன்பதாக நாம் துதிக்க வேண்டும். இரண்டாவது, ஜெபிப்பதற்கு முன்பதாக நாம் பொருத்தனைகளை செய்து அந்த பொருத்தனைகளை நாம் நிறைவேற்ற வேண்டும். அப்ப அன்னாள் அந்த பொருத்தனையை பாருங்க செய்து ஜெபித்தா, ஆண்டவர் அற்புதம் செய்தார், அவர் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார், அந்த பொருத்தனை போய் நிறைவேற்றுகிறார்.
அந்த சாமுவேல் பால் மறந்த உடனே, இதை நான் கர்த்தரிடத்திலிருந்து கேட்ட பிள்ளை, இதை நான் கர்த்தருக்கே கொடுத்து விடுகிறேன், ஏன்னா அவர் சமூகத்துல பொருத்தனை செய்து ஜெபிச்சேன், அதனால அந்த குழந்தை என்னுடைய குழந்தை அல்ல, அது கர்த்தருக்குரியது என்று சொல்லி அந்த சாமுவேலை கர்த்தருக்கென்றே கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். அதற்கு பிறகு அந்த பொருத்தனைய அவர் நிறைவேற்றின பிறகு ஆண்டு பார்க்கிறாரு, என் பிள்ளை பொருத்தனை செய்ததை நிறைவேற்றி விட்டான்னு சொல்லி அதுக்கு பிறகு அநேக பிள்ளைகளை அன்னாளுக்கு தேவன் கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே, நான் பொருத்தனை பண்ணி ஜெபிச்சேன், இந்த பிள்ளையை உமக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டேன், அப்படியே கொடுத்துட்டேன்பா, ஒரு பிள்ளை கொடுத்துட்டேன், இன்னும் பிள்ளைகளை கொடுத்தா நல்லா இருந்திருக்குமேன்னு அன்னாள் ஜெபிச்சிருப்பா. உடனே பாருங்க, அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு இன்னும் அநேக பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளை, இந்த வார்த்தை கேட்ட உங்க வாழ்க்கையில ஜெபம் மிக முக்கியம். ஜெபம் பண்ணணும். நிச்சயமா ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் தருவாரு. கண்ணை உண்டாக்கினவர் காணாரோ, காதை உண்டாக்கினவர் கேளாரோ. நம்முடைய சத்தத்திற்கு ஒரு மனிதர்கள் செவி கொடுக்காம போகலாம். நம்முடைய சத்தத்திற்கு நம்முடைய உறவினர்கள் செவி கொடுக்காமல் போகலாம். நம்முடைய சத்தத்திற்கு நம்முடைய சொந்த பந்தங்கள் செவி கொடுக்காமல் போகலாம். நம்முடைய சத்தத்திற்கு நம்முடைய நண்பர்கள் செவி கொடுக்காமல் போகலாம். ஆனால் நம்முடைய சத்தத்திற்கு எப்பொழுதுமே கர்த்தர் செவி கொடுப்பாருங்க. அதுக்கு முன்பதாக நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன? எப்ப பார்த்தாலும் குறைய சொல்லியே தேவையை சொல்லியே ஜெபிக்க கூடாது. முதல்ல ஆண்டவருக்கு நன்றி சொல்லு. எவ்வளவு நன்மைகள் உனக்கு செய்திருக்கிறாரு, ஆண்டவருக்கு நன்றி சொல்லு, சோத்திரம் சொல்லு, பிரைஸ் பண்ணு. அதற்கு பிறகு ஆண்டவருக்கு என்ன பண்ணுங்க, பொருத்தனைகளை செய்து அந்த பொருத்தனை நிறைவேற்றுங்க. அதுக்கு பிறகு ஜெபம் பண்ணுங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? அரிசி இல்ல ஆண்டவரே, பருப்பு இல்ல ஆண்டவரே, எண்ணெய் இல்ல ஆண்டவரே, வெங்காயம் இல்ல ஆண்டவரே, வெள்ளைப்பூண்டு இல்ல ஆண்டவரே, குடும்பத்துல பிரச்சனை ஆண்டவரே, போராட்டம் ஆண்டவரே, இதே தான் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்ட தேவ ஜனமே, நம்ம அப்படி இல்லாம முதல்ல ஆண்டவரை நாம் துதிக்கணும். ரெண்டாவது ஆண்டவருக்கு பொருத்தனைகளை செலுத்தணும். மூன்றாவது தான் என்ன பண்ணணுமா? ஜெபிக்கணும். அல்லேலூயா. நம்ம தேவையே சொல்லி ஸ்டார்டிங்ல என்ன பண்ணக்கூடாது? ஜெபிக்க கூடாது. அடுத்த பக்தன் பாடுகிறாரு, என் தேவையை சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன், என் தேவையே நீங்க தான், எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன், என் இதயமே நீங்க தான், என் தேவையை சொல்லி சொல்லி உம்மை துக்கப்படுத்த மாட்டேன், என் தேவையே நீங்கதான், என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன். என் இதயமே நீங்கதான். என் தேவனே, என் ஜீவனே, என் நண்பரே, என் சொந்தமே, என் தேவனே, என் ஜீவனே, என் நண்பரே, என் சொந்தமே, வானம் பூமி யாவுமால் தேவன் நீங்கதான். உடலில் உயிர் உள்ளவர பாடல் நீங்கதான். வானம் பூமி யாவுமால் தேவன் நீங்கதான். உடலில் உயிர் உள்ளவர பாடல் நீங்கதான். என் தேவைய சொல்லி சொல்லி உம துக்கப்படுத்த மாட்டேன். என் தேவையே நீங்கதான். என் எண்ணத்தை சொல்லி சொல்லி நிறைவேற்றவும் சொல்ல மாட்டேன். என் இதயமே நீங்கதான்.
Hallelujah. Thank you, Lord.
கரங்களை தட்டி அப்பாவுடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? ஆகையினால ஆண்டவருடைய சமூகத்துல வந்த உடனே நம்ம தேவை சொல்லி ஜெபித்து அப்பாவுடைய எதிர்பார்ப்புக்கு விரோதமா நம்ம செயல்படக்கூடாது. நம்ம தேவை என்ன என்பதை நம்முடைய பரமபிதா அறிஞ்சிருக்கிறார். நம்முடைய நிலைமை எல்லாமே அவருக்கு தெரியும். நம்முடைய சூழ்நிலை எல்லாமே அவருக்கு தெரியும். நீ சொல்லிதான் உனக்கு பிரச்சனைன்னு அவருக்கு தெரிய தேவையில்லை. அல்லேலூயா. நீ சொல்லிதான் அவருக்கு தெரியணும்லாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாமே அவருக்கு தெரியும். அவருக்கு மறைவானது ஒன்றுமே கிடையாது. உன் குடும்பத்து சூழ்நிலை அவருக்கு தெரியும். உன் ஆவிக்குரிய நிலைமை அவருக்கு தெரியும். உன் சரீரத்தில் இருக்கிற பலவீனம் அவருக்கு தெரியும். உன் குடும்பத்தின் தேவைகள் அவருக்கு தெரியும். எல்லாம் அவருக்கு தெரியுங்க. நீ சொல்லிதான் அவருக்கு தெரியலாம் ஒண்ணும் கிடையாது. அப்ப ஜெபிக்கலாம், தப்பு இல்லை. ஜெபிப்பதற்கு முன்பதாக ஆண்டவர் எவ்வளோ நன்மை நமக்கு செஞ்சிருக்கிறார் பாருங்க. அதுக்கு முதல்ல நன்றி சொல்லி அவரை துதிங்க. ரெண்டாவது, உன் பிரச்சனை மாறணுமா, உன் தேவைகள் சந்திக்கப்படணுமா, உன் ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுக்கணுமா, ஒரு பெரிய அற்புத அதிசயம் நடக்கணுமா, பொருத்தனை பண்ணுங்க. அந்த பொருத்தனை நிறைவேற்றுங்க. தன்னால் அற்புத அதிசயம் நடக்கும். உன் ஜெபங்களுக்கு பதில் வரும். உன் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு உன் கண்ணீரை தொடச்சிடுவாரு. உன் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு உன் பிரச்சனையை மாத்திடுவார். உன் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு உன் வியாதியை பலவீனத்தை மாத்திடுவார். உன் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு உன் வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திருவார். என்ன பிரச்சனையோடு, என்ன போராட்டத்தோடு, என்ன தேவையோடு, என்ன நெருக்கத்தோடு சமூகத்துக்கு வந்தாலும் சரி, எல்லா நிலைமை மாற்றி உங்களை சந்தோஷப்படுத்தி மகிழ்ச்சியாய் கர்த்தர் அனுப்புவார். அல்லேலூயா. ஆகையினால நம்ம ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர் தான், இல்லை என்று சொல்லவில்லை. அது முன்பதாக நம்ம கிட்ட ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்னா, என் பிள்ளைங்க ஜெபிப்பதற்கு முன்பதாக என்னை துதிக்கணும். என் பிள்ளைங்க ஜெபிப்பது முன்பதாக என் சமூகத்துல பொருத்தனைகள் என்ன பண்ணும், செய்யணும் அப்படின்னு விரும்புகிறார். அப்படி செய்யுங்க, ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி நாம் பார்த்து ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இது வந்து ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த இரவு வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்க நாம மகிமைக்காகவே இந்த காத்திருப்பு கூட்டத்துல இவ்வளவு நேரமா நம்முடைய சமூகத்துல துதிக்க, ஜெபிக்க, பாட, உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய வார்த்தை நாங்கள் கேட்டிருக்கிறோம். ஆண்டவரே, நீங்க ஜெபத்தை கேட்கிற தெய்வம், எங்க ஜெபங்களுக்கெல்லாம் நீ பதில் கொடுத்து அற்புதமாய் அதிசயமாய் வழி நடத்த போவதற்காய் ஸ்தோத்திரம். நாளைக்கு நடக்கிற பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனையை நீர் ஆசீர்வாதமா நடத்தி தாங்க. உங்க நாம மகிமைக்காக நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. எங்க குறைகளை குற்றங்களெல்லாம் நீங்க மன்னிங்க. எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. ஆவியோடும் உண்மையோடும் பரிசுத்த அலங்காரத்தோடும் விடுதலையோடும் உம்மை ஆராதிக்க, தொழுது கொள்ள, பணிந்து கொள்ள கர்த்தர் கிருபை தாரும். நாளைக்கு வர வேண்டிய எல்லா பிள்ளைகளும் இந்த இரவிலே தகுதிப்படுத்தி சுத்திகரித்து ஆயத்தப்படுத்தி தாகத்தோடு வாஞ்சியோடு ஏக்கத்தோடு விருப்பத்தோடு உம்முடைய சமூகத்தில் வந்து கலந்து கொண்டு ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்து ஆராதிக்க கிருபை தாங்கப்பா. அதில் நடக்கிற ஆராதனை எல்லோருக்கும் புரோஜனமாய் ஆஸ்வாதமா இருக்கணும். வார்த்தை மூலமா நீ வெளிப்படணும். ஒவ்வொருவரையும் அபிஷேகிக்கணும். ஒவ்வொருவருக்கும் வல்லமை வரங்களை கர்த்தர் கொடுக்கணும். ஒவ்வொருவரும் விடுவிக்கணும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கணும். ஆண்டவரே, அற்புதம் அடையாளம் நடக்கணும். நீங்க அப்படி செய்ய போவதற்கா நன்றி. வந்த யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த நாளில் ஆண்டவரே, சபையும் ஊழியத்தை சபை மக்களையும் இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நீர் பொறுப்பெடுத்து வழி நடத்தும். உங்க சித்தம் மாத்திரம் நிறைவேற கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. Hallelujah.